இன்னைக்கு சோத்தோட பிள்ளை திங்கிற மண்ணு தான் தேடுது. அதுக்கு நம்ம போனால் 10 ரூபாய்க்கு கடையில் வாங்கி வந்து தந்துடுறோம். பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துக்கலாம். அதனால சத்தாவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு கோதுமை மாவு கொஞ்சம் கடலை மாவு கொஞ்சம் இருந்தால் போதும். பிள்ளைகளாம் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க. வீட்டில் கோதுமை மாவு அரைச்சாந்து வச்சிருக்கிறோம். பெரிய கடலை மாவு வாங்க போயிருக்கிறா. அதுக்குள்ள வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் உடச்சுக்கலாம். அவ்வளோ தான் தண்ணி. ஒரு தட்டு சேர்ந்து கண்ணே, இந்த ரெண்டு மூடி சேர்ந்து கண்ணே. ம் சரி. பாப்பா, கடலை மாவு இருக்கப்ப எடுத்த.
ஐயா. ஆ சரியாயா.
அடுப்பத்தான் சேர்ச்சி சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். வரமிளகாய் 5 கூட்டத்துக்கு தட்டை எடுத்துட்டா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உருண்டு போச்சு மிளகாயே மிளகு கொட்டிக்கலாம். கோதுமை மாவு 1 கப்பு, கடலை மாவு அதே அளவில் 1 கப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொஞ்சமான தூள் உப்பு. சப்பாத்தி போடுற மாதிரி நல்லா பேஞ்சு எடுத்துக்கணும்.
ஆ சரியாயா.
கணக்காக அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பேய வேணும்.
ம் ஆ ம் ம்
ஊற்றுனது கொஞ்சம் கூட தெளி வர வரன்னு பேஞ்சுன்னு மறுபடியும் அது புட்டு மாவட்டம் போயிடும்.
சோம்பு ஒரு ஸ்பூனு வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பு நல்லா மணக்கணும், பொரியணும், சீரகத்தை கட்டிக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூனு. நல்லா கருவாத வறுத்துக்கணும். கசகசா அரை ஸ்பூனு. எடுத்துக்கலாம். துருவி வச்ச தேங்காய் 2 கப்பு. நல்லா உருட்டி பேய்க்கண்ணே.
சரியாயா?
சப்பாத்தி மாவு போல பேஞ்சிக்கணும். தேங்காய் பூ நல்லா இள வறுவியாக வறுத்துக்கணும். கருவாத நல்லா வறுத்துக்கணும். இளந்தைய வச்சு நல்லா வறுத்துக்கணும். நம்ம சாப்பாடு இதில் இந்த அளவுக்கு வறுத்தா போதும், இறக்கலாம். கருவாத வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு பேஞ்சா போதும். அப்படியே காமன் நேரம் நல்லா ஊற்று ஊற்று. ஒரு மூணு கொத்தமல்லி. கொத்தமல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கொத்தமல்லி உருண்டு ஓடணும், மணக்கணும். இன்னும் பச்சை வாசம் அடிக்கும். இதுக்கு மேலே எடுத்துக்கலாம்.
ஆ, அந்த 2 நாளாக போகல, இன்னைக்கு தான் போகிறேன்.
1.5 பூணு வெள்ளை எள்ளு. நல்லா எள்ளு மணக்கணும். எள்ளு நல்லா பொரியுது மேலே இறக்கலாம். ஒரு எலுமிச்சாம்பாக்கு சோட்டு புளி சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம்.
அப்படியே ஊற்று. வறுத்து வச்ச வரமிளகாயை பொடி பண்ணிக்கலாம். நெவ நெவன்னு பொடி பண்ணிக்கலாம். மாவுக்கு உப்பு போட்டுக்கிறேன், இதுக்கு போதுமான உப்பு. மிளகுப்பொடி நல்லா பொடியாகி போச்சு. கொத்தமல்லி கட்டிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு பொடியாகணும். நல்லா பொடியாகிடுச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். எடுக்கணும் எடுக்கணும்.
சும்மாதான் அந்த அக்கா வர்ணிச்சு வேலைக்கு.
வறுத்து வச்ச சோம்பும் சீரகமும் பொடி பண்ணிக்கலாம். நல்லா மணக்குது.
வறுத்துக்குமில்ல.
இது நம்ம நவு நவுன்னு வேண்டியதில்லை, பரு பருன்னு இருந்தால் போதும். இரு இரு. ஒரு ரெண்டு போடு போடு போடு. வறுத்து வச்ச எள்ளு போட்டு பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வறுத்து வச்ச தேங்காயை கொட்டிக்கலாம். ஒரு மூணு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய், இடித்து வச்சா கொத்தமல்லி மிளகு பொடி கொட்டிக்கலாம். நல்லா கலந்து வரணும். இருக்கண்ணே இருக்கண்ணே, போடு போடு. இந்த அளவுக்கு இடிச்சா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். எடுக்கண்ணே. கீழே வை உலகி, ஏதோ உலகி இருக்குதுன்னு பார்க்கலாம். மாவை அமுத்தி வச்சு 1/4 மணி நேரம் ஆச்சு. இடிச்சுக்கிட்டு வந்தாச்சு. புளியை ஊற வச்சாச்சு. கரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி அடுப்பு மேலே வச்சு எண்ணெய் ஊத்தாயா, நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
ஆ சரியா.
நல்லா கட்டியாக கரைச்சிக்கணும். எண்ணெய் நல்லா காயிட்டு மாவை தேய்ச்சிக்கலாம். கல்லுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். கண்ணு கட்டைக்கு என்னதாயே
ஆ சரியா.
போதும், இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும்.
ஆ சரியாயா.
கரைச்சி வச்சா புது தண்ணியும் மேலே தொடவு.
ஆ சரியாயா. ஆ
இடித்து வச்சதை இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கலாம். நல்லா இப்படி சுருட்டிக்கலாம். இதே மாதிரி தேய்ச்சி புளி தண்ணி தொடவி இப்படி மேலே தூவி விட்டுக்கணும். சுருட்டி நல்லா இப்படி அமர்த்திக்கணும்.
ஆ
அப்படி அமுத்து, இது இந்த பக்கம் அப்படி அமுத்து. கணக்காக விளக்காட்ட எரிச்சிக்கணும். தீ கணக்காக எரிக்கணும். இப்படி பொன்னாரமாக ஆனதை எடுத்துக்கலாம். தீ இளந்தீய எரிய வேணும். நம்ம தீ எரிச்சா தீஞ்சியும் போயிடும், பிரிஞ்சியும் போயிடும். இதே மாதிரி தான் போட்டு எடுத்துக்கணும். இதுதான் பதம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் காஞ்சி போச்சு, தீஞ்சு போச்சு பாரு. இந்த அளவு இதுதான் பதம். தெரிஞ்சு கணக்காக விளக்காட்ட எரிஞ்சே போதும். கோதுமை மாவு கடலை மாவு இருந்தால் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். பாப்பா கம்பு கொடு.
இந்தாயா. இந்தா.
சாப்பிட்டு பாரு சொல்லுங்க.
ஏ சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா?
ம்.
சூப்பராக இருக்குதா. இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டதே இல்லையா ஐயா.
இந்த மாதிரி சாப்பிட்றதா இல்லையா?
சாப்பிட்டது இல்லையா, எனக்கு சூப்பராக இருக்குது.
இது மாதிரி தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுக்கிறோமா ஐயா.
இந்த கிழவி வச்சு பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி திங்கிற பண்ணுறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கடைக்கு போகணுங்கிறதே இல்லை. கொஞ்ச நேரத்து வேலை. சும்மா எப்போ பார்த்தாலும் மிச்சரு அது இதுன்னு வாங்கி வாங்கி தர வேண்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா நம்ம பிள்ளைய போக வர எடுத்துன்னுக்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடத்துக்கு கூட போட்டு கொடுக்கலாம். இனிப்பு காரம் புளிப்பு எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. ஏன்னா இந்த கிழவி அதை இதையும் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.